எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். கொஞ்சம் சவுண்டு கம்மியாக இருந்ததுன்னா ஹெட்ஃபோனு இல்லாட்டி கொஞ்சம் வால்யூம் கொஞ்சம் லவுடாக வச்சு இது பண்ணுங்கள். நானே வந்து தொண்டையால் முடியாமல் நான் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி தான் இந்த வீடியோ நான் போடுறேன். கொஞ்சம் லவுடு கம்மியாக இருக்கும், உடனே கமெண்ட் பண்ணுறாதீங்க வாய்ஸ் ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்ட்டு. நான் தான் லோவாக பேசுகிறேன், ஓகேங்களா? ரொம்ப கத்தி லவுடாக பேசுகிறது தான் இந் இந்த அளவுக்கு உங்களுக்கு கேட்குது, ஓகேங்களா? இன்றைக்கி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்ஷயா ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா குழுக்களுக்கான ஒரு சிறந்த கணிப்பை தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து நிறைய பேர் வந்து த்ரீ டிஜிட் வின்னிங் வாங்கியிருப்பீங்க. ஏன்னா ஆரம்பத்திலேயே ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் பதிவு பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் இருக்கிறது டெஃபினட்டாக கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து நேற்று வந்த ரிசல்ட்டு தான் வந்து இங்கே நம்மளுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. ஃபைவ் டூ நைன், ஓகேங்களா? அதுக்கு முந்தின நாள், அதாவது வீடியோ ஸ்கிப் பண்ணவங்கெல்லாம் நிஜமாக சொல்கிறேன், வின்னிங் வாங்கியிருக்கவே முடியாது. வீடியோ ஸ்கிப் பண்ணவங்க வின்னிங் வாங்கியிருக்க முடியாது, இதுதான் உண்மை. இப்போ இன்னையோட லாஸ்ட்டு அப்படின்னு வச்சுக்கிறேங்களேன், ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு சொன்னேன். நிறைய பேர் வந்து சில பேர் வந்து இரநூத்தம்பது ரூபா தான் அனுப்பிச்சி விட்டீங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னுட்டு. ஸோ நேற்று அன்ஃபார்ச்சுனேட்லியாக வாட்ஸ்அப் குரூப்பில் இதை நான் பிரித்து நான் போட்டேன். இதை நான் பிரித்து அவங்களுக்கு நைன் டு ஃபைவ் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ஸிங் போட்டேன். இது உண்மை. வாட்ஸ்அப் குரூப்புக்காக நான் சொல்ல, ஸோ குரூப்பில் இருக்க நண்பர்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னுட்டு. அட்லீஸ்ட் ஒரு முப்பத்தி நாலு பேர் இருக்காங்க. ஸோ அந்த முப்பத்தி நாலு பேருக்குமே தெரியும் நான் என்ன கொடுத்தேன்னுட்டு. அதை உங்களுக்கு காட்டி உங்களுக்கு வெறுப்பேற்றுறதுக்கு நான் விரும்பலை. அப்படி இல்லை காட்டி தான் தீரணும் அப்படின்னா, நம்பிக்கையின் பேரில் காட்டி தான் தீரணும், நீங்கள் என்ன கொடுத்தீங்க காட்டுங்க அப்படின்னாலும் காட்டுறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ இங்கே வந்து ஆல் போர்டு வந்து நைன் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்தேன். முந்தா நாள் வந்து ஃபோர் வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுத்தேன். ஸோ நான் மறுபடியும் சொல்லி தான் கொடுத்தேன் நைன் பாஸு. ஸோ அன்றைக்கி ஏன் ஸ்கிப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, அன்றைக்கி சொன்னேன் ஃபோர் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா ஜீரோலேருந்து ஆரம்பித்து இது வரைக்கும் வைக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ நைனுன்னு கொடுத்தா அதே ஜீரோலேருந்து ஆரம்பித்து நைன் வரைக்கும் வச்சிங்கனால உங்களுக்கு ஒரு நல்ல ஹிட்டு அச்சீவ்மெண்ட் டபுளாக வரும். ஸோ இதை வந்து இந்த பக்கம் வச்சோம் ட்ரை பண்ணலாம், ஜீரோ இல்லை நைனு. அப்போ இதை கட் பண்ணிட்டீங்கன்னா ஃபோர் ஜீரோலேருந்து ஃபோர் நைனு. அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜீரோவில் ஜ நைன் டூ நைன் அந்த மாதிரி ரேஞ்சில் நிறைய வரும். ஃபைவ் நைன் டூ நைன். ஏன்னா சி போர்டு நைனுன்னு போனதால் இதுலேயே ரெண்டுமே வந்துடும், டூ நைன் வந்துடும், ஃபைவ் நைன் வந்துடும், ஓகேங்களா? அதனால் ஒரு சின்ன கணிப்பு பர்சன்டேஜ் நோட் பண்ணுங்கள், எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம சொல்கிறோம் அப்படின்ட்டு.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு கணிப்புன்றது எப்படிலாம் நான் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன்னுட்டு ஆல்ரெடி தெரியும். ஜீரோ நாலு நாற்பது ஃபாலோஅப் நம்பராக கொடுத்தேன். ஸோ அது ஃபாலோஅப்பு போயிடும். ஏழு நாலு நாலு ஏழு ஒரு ஒரு நம்பர் நான் எப்போவுமே எடுத்து கொடுப்பேன். இன்றைக்கி வந்தது பார்த்திங்கன்னா மொத்தமே இதுதான் வந்திருக்கு. ஜீரோ நாலு ஏழு நாலு ஜீரோ நாலு ஏழு நாலு. இதை அப்படியே பவர் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், ஐம்பத்தொம்போது இருபத்தி ஒம்பது. ஸோ இந்த நம்பர் இல்லாமல் ஆட்டம் நடக்காது. இந்த விஷயம்லாம் வந்து இந்த குரூப்பில் வந்து நான் இடையில வந்து நான் போடுவேன், follow up number one week அந்த மாதிரின்ட்டு. மறுபடியும் சொல்கிறேன், ஃபைனலாக சொல்கிறேன், நம்மளை வந்து நம்ம கூடவே டச் இருக்கணும். ஒரு ஒரு வாரம் வீடியோ போடல நம்ம கூட டச் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் கையால் உங்கள் பகுதியில் இன்றைக்கி நல்லது ஞாயிற்றுக்கிழமை உங்களால் முடிஞ்சால் ஒரு நா நான்வெஜ் பிரியாணி பொட்டலம் கூட வாங்கி கொடுக்கலாம். ஒரு மூணு பேருக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு இரநூத்தம்பது ரூபா அமிச்சாலும் போதும். நீங்கள் ஐநூறுரூபாவை அமிச்சு என்ன பண்ண வைக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க மைண்ட் செட்டில். அப்படி இருந்தாலும் நான் வந்து வாரத்தில் ஒரு நாள், அதாவது கொஞ்சம் காசு கலெக்ஷன் ஆச்சுன்னா வாரத்தில் ஒரு நாள் எந்த ஒரு பகுதியில் நான் நான் போகக்கூடிய கோயிலுக்கு, எங்கே கோயிலுக்கு போவேன், என்னோடய சரௌண்டிங்லேருந்து எந்த கோயிலுக்கு போனாலும் என்னால் என்ன முடியுமோ அதை நான் எடுத்து அவங்களுக்கு பண்ணிடுவேன். ஸோ மெயின் ஆன விஷயம் உங்கள் கையால் நீங்கள் பண்ணணுன்றதை நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பண்ணிவிட்டு குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நான் வந்து நேற்று வீடியோலும் என்னோடய ஜிபே நம்பரும் ஃபோன்பே நம்பரும் சொல்லியிருக்கேன். அதுக்கு முந்தின நாள் வீடியோலும் சொல்லியிருக்கேன். லாஸ்ட்டு இன்றைக்கி இதோட நாளைக்கு நாளைக்கு வீடியோ வருமானது எனக்கே தெரில. நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுத்துட்ருக்கேன். So eight nine three nine one five nine eight zero nine இதுதான் வந்து ஜிபே ஃபோன்பே நம்பர். தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, பேச பேச மாட்டேன். என்னால் அந்தளவுக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுறதே ரொம்ப ஸ்ட்ரகிளிங் பண்ணி தான் நான் வாய்ஸ் மெசேஜ் போடுறேன். ஸோ எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது. பெரிய பையனுக்கு நேற்று தான் வந்து தண்ணியை ஊற்றணும், முதல் தண்ணி ஊற்றணும் ஏழாவது நாள். சின்னவனுக்கும் உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்தோம். அவனுமே வந்து இருமிட்டு அந்த மாதிரி தான் இருக்கான். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், இணைஞ்சி என் கூட ட்ராவல் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்கிங்க. ஸோ அதுக்கான நிபந்தனைகள்லாம் சொல்லிட்டேன். கட்டாயமாக மூணு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. முடியாதவங்க, இயலாதவங்க, அனாதை ஆதரவற்றோர்களுக்கு உங்களால் முடிஞ்சது மூணு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து வாங்கி கொடுத்துட்டுன்னு சொல்லுங்கள். வாங்கி கொடுத்துட்டதுக்கு பிறகு ஒரு இரநூத்தம்பது ரூபா சார்ஜ் நீங்கள் அனுப்பிச்சா போதும். அப்படி இல்லைன்னா ஃபைவ் ஹண்ட்ரடு வாங்கி கொடுத்துட்டா டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். நம்மளால் ஒரு நாளைக்கு நம்ம ஒரு வீடியோ போடுறோன்னா ஒரு பத்து பேர் நல்லபடியாக சாப்பிட்ணும். வின்னிங் வருது வராமல் போகுது அப்பாற்பட்ட விஷயம். ஒருக்குள்ள மனசுக்குள்ளே நப்பாசை இருக்கும்ல, ஒரு வேளை இந்த குரூப்புக்குள்ளே போயிட்டா, வாட்ஸ்அப் குரூப்பில் போயிட்டா நம்ம நல்லது கட் நடக்குமோ, நல்லது வின்னிங். அதே மாதிரி தான் நேற்று ரெண்டு நாளாக வந்து ஜாயின் பண்ணவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நடந்திருக்கா இல்லையான்றது அவங்களே கூட கீழே கமெண்ட் பண்ணால் பண்ணலாம், பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நல் ரெண்டு பேருக்கும் ரெண்டு ரெண்டு பேருக்குள்ள ரெண்டு நாளாக ஜாயின் பண்ணவங்களுக்கு நல்ல இது. நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொன்ன விஷயந்தான், நம்பிக்கை இல்லை அப்படின்னா நான் அந்த அந்த சின்ன ஸ்க்ரீன்ஷாட்டையும் அந்த குரூப்பில் இருக்கிற நம்பரையும் நான் காட்டுறேன் பாருங்கள்.
இந்த பேட்டர்னில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சேனலில் கொடுத்தது தான் இது. ஏன்னா மாற்றிலாம் எதுவும் கொடுக்கல, யூடியூப் சேனலில் கொடுத்தது. கேஎல் த்ரீ பிஎம் போட்டு ஃபைவ் சிக்ஸ் சிக்ஸ் ஃபோர்னு போட்டிருக்கேன். அப்புறம் டூ நைன் ஜீரோ ஃபைவ் போட்டிருக்கேன். அங்கே கொடுத்தது தான். அந்த டிஸ்பிளே நான் முதல்ல காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஏபிபிசி அறுபத்தி நாலு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ஜீரோ அஞ்சு அங்கே இருக்கிறத அப்படியே பிரித்து போட்டிருக்கேன். ஸோ நான் டூ நைன் ஜீரோ ஃபைவை பிரித்து nine two five box six six four டேரெக்டாக இறங்குறதால சிக்ஸ் சிக்ஸ் ஃபோருன்னு போட்டிருக்கேன். அப்புறம் நைன் ஜீரோ ஃபைவ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ அதுக்கான ரூட்டு பேட்டர்ன் எல்லாமே வந்து நான் வந்து எடுத்து இந்த பேட்டர்னில் இருக்கிறது தான் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி நான் அங்கே போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது இதை நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டனாலே போதும். ஓகேங்களா? அந்த பேட்டர்னில் இருக்கிறது தான், இந்த பேட்டர்னில் இருக்கிறது தான் நம்ம வந்து பிரித்து போட்டிருக்கோம். ஏன்னா ஸோ எல்லா ஏரியாலையுமே வந்து அந்த ஃபைவ் டூ நைன் இதை வந்து நம்ம யோசிக்கணும். அதாவது கெஸ்ஸிங் வந்து நம்மளும் கொஞ்சம் எடுக்கணும். ஸோ இந்த பேட்டர்ன்லேயே பாருங்கள், பக்கத்தில் இருக்கிறத மார்க் பண்ணதில் ஃபைவ் டூ நைனுன்னு போயிருக்கோம். இல்லை இந்த பக்கம் வரீங்களா, இந்த பக்கம் வந்தாலுமே வந்து அந்த ஃபைவ் டூ நைன் அந்த இது பாருங்கள் டூ ஃபைவ் நைன் இந்த பேட்டர்னில் two five nine two five நைனுன்னு வந்திருக்கும். ஸோ இன்றைக்கி இன்றைக்கான ஒரே ஒரு நல்ல கணிப்பு அதை நான் எடுத்து கொடுக்குறேன் பாருங்கள். விருப்பம் இருக்கிறவங்க யாரையும் கட்டாயமும் படுத்தலை, நிர்பந்தமும் படுத்தலை. நம்மளை தொடர்ச்சியாக நீங்கள் வந்து என்னோடய கணிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிங்க. ஆனால் ஒரே ஒரு முக்கியமான விஷயம், வீடியோவும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் உங்களை நம்புகிறேன். உங் நீங்கள் வாங்கி தரேன்னு சொல்கிற விஷயத்தை தான் நம்புகிறேன். மூணு சாப்பாடு வாங்கி கொடுங்க. சொல்லிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது உங்களோட பணம் கிடையாது, ஒரு உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆதரவற்றவங்களோட ஒரு மூணு பேரோட சாப்பாடு உங்கள் கையில் இருக்குது. ஓகேங்களா? அதை மெயின் செட்டில் வச்சுக்கிறேங்க. இன்றைக்கான கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபது அபூர்வமான சார்ட்டு. நான் ரொம்ப கொரோனா டைமில் வந்து ரொம்ப ரிசல்ட் வராத ஒரு சார்ட்டில் ஒரு நல்ல கணிப்பு வந்திருக்கு. எடுத்து கொடுக்குறேன். எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கிறத வெப்பமாக வேணாமான்னு யோசிச்சிங்க. இன்றைக்கி வந்து நாலா ஆட்ரிக்கு வந்து அடித்தாச்சு. ஏற்கனவே வந்து மூணு நாள் வந்து ஆல் போர்டு குரூப்புக்கு வந்து ரெண்டு நாள் வந்து த்ரீ டிஜிட் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கும் அந்த மாதிரி வருமா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகத்துக்கு உள்ளே இருக்க விஷயந்தான். ஆனால் நல்ல ரிசல்ட்ஸ் தான் வந்துட்டுருக்கு. நல் நல்ல ஆல் போர்டு தான் ஹிட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஆல் போர்டு நான் கொடுக்குறதையும் நோட் பண்ணிக்கிங்க. என்ன கொடுக்க போகிறேன், எந்த மாதிரி கணிப்பு நம்பர் எடுக்கிறேன், எந்த மாதிரி க்ளூ நம்பர் கொடுக்குறேன் அப்படின்றத பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபது இதில் நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். க்ளூ நம்பர்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நேற்று க்ளூ நம்பரை இன்றைக்கி யோசித்து வச்சிங்க, என்ன நான் நேற்று க்ளூ நம்பர் கொடுத்தேன்னுட்டு. ஸோ தொடர்ச்சியாக க்ளூ நம்பர்ஸ் தான் வந்து நேற்றும் அதுக்கு முதல் நாள் கொடுத்ததில் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நேற்று ரிசல்ட்டு. அதுக்கு முதல் நாள் கொடுத்த சிக்ஸ் டபுள் நைன் தான் அதுக்கு முதல் நாள் ரிசல்ட்டு. ஸோ நேற்று கொடுத்த clue number six seven zero, அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிறேங்க. இப்போ நான் வந்து ஸ்கிப் பண்ணவங்களுக்கு இது சிக்ஸ் செவன் ஜீரோன்னு சொன்னது தெரியாது. பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல clue number one four zero result நம்பரே தான் வந்து இங்கே க்ளூ நம்பர். ஸோ டவுன் பேட்டர்னில் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி எட்டு. ஓகேங்களா? டவுன் பேட்டர்னில் அறுபத்தி எட்டு.
இதை இந்த கணிப்பு வந்து எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மேலேருந்து கீழே வருது. ஓகேங்களா? சூப்பரான ஒரு க்ளூ நம்பர் மேலேருந்து கீழே. ஓகேங்களா? மேலேருந்து கீழே வரிசையில் வருது. ஸோ நம்ம அடுத்தது இங்கே நான் மார்க் பண்ணி வச்சுக்கிறது மேலேருந்து கீழே, அதே மாதிரி மேலேருந்து கீழ் வரிசை. ஸோ க்ளூ நம்பருன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபோர் ஜீரோக்கு ஒன் ஃபோர் ஒன்று. ஓகேங்களா? ஒன் ஃபோர் ஒன் கீழே வந்து சிக்ஸ் எயிட்டுக்கு செவன் சிக்ஸு செவன் மெயினாக வந்து செவன், அப்புறம் தான் நம்மளுக்கு சிக்ஸு. ஸோ இதில் வந்து பிரதானமாக அடிஷ்னலாக இன்றைக்கி வரக்கூடிய ஒரே ஒரு பேட்டர்ன் மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட். இது வந்து மெயின். ஓகேங்களா? மெயினுன்னு சொன்னதை வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக எடுத்து வச்சுக்கணும். அப்போது அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா eight zero zero two eight zero zero two, அடுத்தது zero zero eight eight two eight zero zero two, அப்புறம் four three three one four three three one, அப்புறம் பார்த்தீங்கன்னா two seven three eight two seven three eight, அடுத்தது zero three seven nine zero three seven nine. இதெல்லாம் வந்து சப்போர்ட்ஸ் நம்பர்ஸ். ஓகேங்களா? ஆனால் இம்பார்ட்டன்ட் பிரிக்கணும், பிரித்து போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட்டை பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். One four six eight one four six eight பிரித்து யூஸ் பண்ணுறவங்க இதை பிரித்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ரைட் சைட்லேருந்து மார்ச், ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு பேட்டர்ன் கிடையாது. One four zero one five zero இருக்கான்னு பாருங்கள். இல்லாட்டி ஒன் த்ரீ நைன் கூட அதோட கெஸ்ஸிங் தான், க்ளூ நம்பர் தான். One three nine one five ஒரு இடத்துல இருக்குது. ஸோ அந்த ஒன் ஃபைவ்க்கு வந்து டவுன் பேட்டர்னில் நம்மளுக்கு மேட்சிங் ஆகலை. ஆனாலும் ஒன் ஃபைவை விடாமல் நம்ம, ஏன்னா ஒன் ஃபைவ் விட்டுட்டோன்னா நாளைக்கு வீடியோவில் ஒன் ஃபைவ்ல வந்துச்சு பாருங்கள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடாது. ஸோ அதனால் ஒரு ஒன் ஃபைவ் நம்ம வந்து இங்கே டார்கெட் பண்ணுறோம். ஒரே ஒரு ஒன் ஃபைவ். இந்த பக்கம் வந்து நம்ம திக்காக கொடுத்தாலும் இந்த பக்கம் வந்து லைட்டாக வந்து ஒரு ஒன் ஃபைவ்க்கு கீழே வந்து த்ரீ ஒன் ஃபோர் ஃபைவ். ஓகேங்களா? த்ரீ ஒன் ஃபோர் ஃபைவ் இது வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடுக்கு காம்பினேஷனில். ஸோ ரெண்டுத்துக்கும் வந்து நம்மளுக்கு பொதுவாக வந்து வந்திருக்கக்கூடிய எண் நாலு. ஸோ இப்போ இன்றைக்கி ஆல் போர்டு. ஓகேங்களா? ஆல் போர்டு வந்து எக்ஸாக்டாக ஆல் போர்டு நான் கொடுக்கக்கூடியது நாலு. ஓகேங்களா? நாலு பவரில் வந்து ஒன்பது. அப்போது நாலை பார்த்தீங்கன்னா நாலு வந்து நைன்ட்டி பர்சன்டேஜும் ஒன்பது வந்து டென் பர்சன்டேஜும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு ரேஷியோ மாதிரி ஃபோர் is to nine அந்த மாதிரி வந்து நாலை வந்து ஒன்பது தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒன்பது வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் யூஸ் பண்ணுங்கள். ஸோ டபுள் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா four six four eight four five ஓகேங்களா? ஃபோர் சிக்ஸு ஃபோர் ஃபைவ். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்ததாக இருக்கக்கூடியது சிக்ஸ் எயிட்டு சிக்ஸ் எயிட், நாலே நம்பர் தான். So four six four five four eight four six six eight four six four five four eight six eight ஓகேங்களா? ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் ஒன் ஃபோர் சிக்ஸாகவும் வரலாம், ஃபோர் சிக்ஸ் எயிட்டாகவும் வரலாம், எயிட் சிக்ஸ் ஒன்னாகவும் வரலாம். ஸோ இதை நான் பெஞ்ச் மார்க்காக வந்து இதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது நினைப்போம். ஸோ அடிஷ்னலாக இருக்கிறதையும் நான் வாசிச்சிடுறேன். Two seven three eight eight zero zero two zero eight eight two four three three one zero three seven nine ஓகேங்களா? நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நினைப்போம். மறுபடியும் சொல்கிறேன், குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள் கையால் இன்றைக்கி உங்களால் முடிஞ்சது ஒரு மூணு பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜிபேயில் பேலன்ஸ் இரநூத்தம்பது ரூபா அனுப்பிச்சி விட்டாலும் ஓகே தான். ஓகேங்களா? நான் குரூப்பில் ஜாயின் பண்ணுறேன், ஜாயின் பண்ண வைக்கிறேன். நல்லது மட்டுமே செய்யுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு எவ்வளோ நல்லது செய்கிறோமோ நம்மளுக்கு அந்தளவுக்கு நல்லது வந்து சேரும். நன்றி, வணக்கம்.